Welcome to Five Star I A S Academy. நம்ம பார்க்க போகிறது tenth standard science. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நம்ம பார்க்க போகிறது லெவன்த்து லெசன் கார்பனும் அதன் சேர்மங்களும். Page number hundred and fifty two எடுத்துக்கோங்க. இந்த லெசனோட டூ மார்க் ஃபைவ் மார்க் பார்க்கலாம். இந்த லெசனோட ஒன் மார்க் நம்ம சேனலோட பிளேலிஸ்ட்டில் இருக்குது, மறக்காமல் பார்த்துக்கோங்க. Hundred and sixty seven page number, Roman letter five, சிறுவினாக்கள். First question, எளிய கீட்டோனின் பெயரையும் மூலக்கூறு வாய்ப்பாட்டினையும் எழுதுக. ஆன்சர், ஃபஸ்ட் கொஸ்டினில் வந்து எளிய கீட்டோனோட பெயர் எழுதுகன்னு கேட்டிருக்காங்க. எளிய கீட்டோனோட பெயர் வந்து அசிட்டோன். அதுக்கடுத்தது அதோட மூலக்கூறு வாய்ப்பாடு கேட்டிருக்காங்க. இதை நோட் பண்ணிக்கோங்க. இதுதான் சிறுவினா ஃபஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். செகண்ட் கொஸ்டின், கீழ்கண்ட சேர்மங்களின் கார்பனின் சங்கிலி தொடரை பொறுத்து வகைப்படுத்துக மற்றும் மூலக்கூறு வாய்ப்பாட்டை எழுதுக. First one propane, second benzene, third வளைய பியூட்டேன், ஃபோர்த்து பியூரான். ஆன்சர் இங்கே இருக்க பாருங்கள். இந்த அட்டவணை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இதுதான் சிறுவினா செகண்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்தது தேர்டு கொஸ்டின், எத்தனாயிக் அமிலம் எத்தனாலில் இருந்து எவ்வாறு தயாரிக்கப்படுகிறது? அவ்வினைக்கான சமன்பாட்டை எழுதுக. பேஜ் நம்பர் நூற்றி அறுபத்தொன்று. இங்கே இருக்க பாருங்கள், எத் எத்தனாலை இதிலிருந்து ஸ்டார்ட் பண்ணி எத்தனாயிக் அமிலம் இது வரைக்கும் தேர்டு கொஸ்டினுக்கான ஆன்சர். ஃபோர்த்து கொஸ்டின், டிட்டர்ஜென்ட்டுகள் எவ்வாறு நீரை மாசுபடுத்துகின்றன? இம்மாசுபாட்டினை தவிர்க்கும் வழிமுறை யாது? Page number hundred and sixty five. இங்கே இருக்க பாருங்கள், இவை மிகுந்த கிளைகளை இதிலிருந்து சிதைக்க இயலாது. ஃபஸ்ட்டு பாயிண்ட், சில டிட்டர்ஜென்ட்டுகளின் இதிலிருந்து மாசடைந்துவிடும். செகண்ட் பாயிண்ட், சோப்புகளை இதிலிருந்து அதிகம். இது ஃபோர்த் தேர்டு பாயிண்ட். இந்த மூணு பாயிண்ட்டுமே சிறுவினா நாலாவதுக்கான ஆன்சர். ஃபிஃப்த்து கொஸ்டின், சோப்பு மற்றும் டிட்டர்ஜென்ட்டை வேறுபடுத்துக. பேஜ் நம்பர் நூற்றி அறுபத்தஞ்சு. இங்கே இருக்க பாருங்கள், சோப்பு டிட்டர்ஜென்ட் வேறுபாடு, இது ஃபுல்லுமே மார்க் பண்ணிக்கோங்க. இதுதான் சிறுவினா அஞ்சாவதுக்கான answer. Next Roman letter six, விரிவான விடையளி. ஃபஸ்ட் கொஸ்டின், படிவரிசை என்றால் என்ன? படிவரிசை சேர்மங்களின் மூன்று பண்புகளை கூறுக. பேஜ் நம்பர் நூற்றி ஐம்பத்தாறு. இங்கே இருக்க பாருங்கள், படிவரிசை என்பது இதிலிருந்து வேண்டும் இது வரைக்கும் மா வேறுபடும் இது வரைக்கும் மார்க் பண்ணிட்டு, இங்கே இருக்கு பாருங்கள், படிவரிசை சேர்மங்களின் பண்புகள் இந்த ஹெட்டிங் போட்டு இது ஃபுல்லுமே மார்க் பண்ணிக்கோங்க. இதுதான் விரிவான விடையிலே ஒன்றாவதுக்கான answer. Second question, C H three C H two C H two O H என்ற சேர்மத்திற்கு பெயரிடும் முறையை வரிசை கிரகமாக எழுதுக. பேஜ் நம்பர் நூற்றி ஐம்பத்தொம்போது. இங்கே இருக்கு பாருங்கள், இந்த படி ஒன்று, இது மூன்று கார்பன் இருக்கும். இதிலிருந்து இந்த ஓஹெச் சாரி இங்கே இருக்குது பாருங்கள், இந்த சிஓஓஹெச் இது வரைக்கும் நோட் பண்ணிக்கோங்க. இதுதான் விரிவான விடியலி ரெண்டாவதுக்கான ஆன்சர். அடுத்து தேர்டு கொஸ்டின், கரும்பு சாறிலிருந்து எத்தனால் எவ்வாறு தயாரிக்கப்படுகிறது? பேஜ் நம்பர் நூற்றி அறுபது. இங்கே இருக்குது பாருங்கள், செறிவு மிகுந்த கரும்பு சர்க்கரை, இதிலிருந்து ஸ்டார்ட் பண்ணி மேலே ஆல்கஹால் எனப்படுகிறது. இது வரைக்கும் விரிவான விடியலி மூணாவதுக்கான ஆன்சர். நெக்ஸ்ட்டு ஃபோர்த் ஒன், கீழ்கண்ட வினைகளில் சமன் செய்யப்பட்ட சமன்பாட்டை எழுதுக. ஆ கொஸ்டின் வந்து என்ஏஓஹெச் எத்தனாயிக் அமிலத்துடன் ஏற்படுத்தும் நடுநிலையாக்கல் வினை. ஆ கொஸ்டின் எத்தனாயிக் அமிலம் என்ஏஹெச்சிஓ த்ரீ வினை புரிந்து சிஓ டூ வெளியிடும் வினை. இ கொஸ்டின் எத்தனால் அமில பொட்டாசியம் டைகுரோமேட்டுடன் புரியும் ஆக்சிஜனேற்ற வினை. இ கொஸ்டின் எத்தனாலின் எரிதல் வினை. இந்த ஃபோர்த் ஒனில் ஃபோர் கொஸ்டினுக்கான ஆன்சர்ஸ் பார்க்கலாம். இங்கே இருக்கு பாருங்கள், ஃபஸ்ட் ஒன், இது second one, third one, fourth one. இது அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இதுதான் விரிவான விடியலி நாலாவதுக்கான ஆன்சர்ஸ். ஃபிஃப்த் கொஸ்டின், சோப்பின் தூய்மையாக்கல் முறையை விளக்குக. பேஜ் நம்பர் நூற்றி அறுபத்தி நாலு. இங்கே இருக்கு பாருங்கள், ஒரு சோப்பு மூலக்கூறு வேறுபட்ட இரு வேதி பகுதிகளை இதிலிருந்து ஸ்டார்ட் பண்ணி இங்கே நீக்கப்படுகிறது. இது வரைக்கும் மார்க் பண்ணிக்கோங்க. இதுதான் விரிவான விடியலி அஞ்சாவதுக்கான ஆன்சர். இந்த படம்லாம் வரைய தேவையில்லை. நெக்ஸ்ட் ரோமன் லெட்டர் செவன், உயர் சிந்தனை வினாக்கள். ஃபஸ்ட் கொஸ்டின், ஆல்கஹாலின் மூலக்கூறு வாய்ப்பாடு C four H ten O, அதில் ஓஹெச் இடை எண் ரெண்டு. இதில் ஆ கொஸ்டின் வந்து அதனுடைய அமைப்பு வாய்ப்பாட்டை எழுதுக. ஆ கொஸ்டின் ஐயூசி ஐயூபிஏசி பெயரினை எழுதுக. இங்கே இருக்கு பாருங்கள், ஆ கொஸ்டினுக்கான ஆன்சர் இங்கே இருக்குது, ஆ கொஸ்டினுக்கான ஆன்சர் இங்கே இருக்குது. இதை நோட் பண்ணிக்கோங்க.
இ கொஸ்டின், இச்சேர்மம் நிறைவுற்றவையா நிறைவுறாதவையா? பேஜ் நம்பர் நூற்றி அறுபத்தெட்டு. இதுக்கான ஆன்சர் இங்கே தான் எழுதிருக்க பாருங்கள், நிறைவுற்றவை. அந்த ஃபஸ்ட்டு ஒன்னில் இருக்கிற மூணு கொஸ்டினுக்கான ஆன்சருமே இதுதான். அடுத்தது செகண்ட் கொஸ்டின், ஒரு கரிம சேர்மம் ஏ என்பதன் மூலக்கூறு வாய்ப்பாடு C two H four O two. இது பதப்படுத்துதலில் பயன்படுகிறது. மேலும் எத்தனாலுடன் வினை புரிந்து இனிய மணமுடைய சேர்மம் பியை தருகிறது. இங்கே இருக்கு பாருங்கள், ஆ கொஸ்டின் வந்து சேர்மம் ஏஐ கண்டறிக. ஆன்சர் வந்து எத்தனாயிக் அமிலம், அசிட்டிக் அமிலம். இதுதான் ஆ கொஸ்டினுக்கான ஆன்சர். ஆ கொஸ்டின், சேர்மம் பி உருவாதல் வினையினை எழுதுக. இங்கே இருக்கு பாருங்கள், நான் கீழே எழுதியிருக்கேன், இதை நோட் பண்ணிக்கோங்க. இதுதான் செகண்ட் கொஸ்டினில் ஆக்கான ஆன்சர். அடுத்தது இ கொஸ்டின், இந்நிகழ்விற்கு பெயரிடுக. ஆன்சர் வந்து எஸ்டராதல் வினை. Thank you student. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.